வணக்கம் அவர்களே. இலங்கையில வந்து மிகப்பெரிய அளவுல விபச்சாரம் சம்பந்தமான விடயங்கள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, பரவப்பட்டுகிறது அப்படின்னு சொல்லியும், இதுகள் வந்து டிஜிட்டல் ஒரு வடிவத்தை எடுத்திருப்பதாகவும் ஒரு எச்சரிக்கை ஒன்று அரசு தரப்பில் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக செயற்படுறவர்கள் வந்து கைது செய்யணும் அப்படின்ற மாதிரியும் அஹ், ஒரு தகவல் வந்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. அஹ், என்னென்ன விதம்னு சொல்லினா, சுற்றுலாக்கள் வர்ற வந்து இலங்கையில செய்கிறார்கள் அப்படின்ற மாதிரியும், அந்த இலங்கையில இருக்கிற நபர்கள் கூட வந்து டிஜிட்டல் முறையில புதுசாக என்ன ஒரு ஃபோன்லேயோ இல்லை வேற குழு குழுக்கள்லையோ சேர்ந்து நீங்கள் இவ்வளவு காசை கட்டினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக சர்வீஸ் வழங்கப்படும், ஃப்ரீயாக கொஞ்ச நேரம் சர்வீஸ், அதுக்கு பிறகு மிச்சத்துக்கு வந்து மிச்ச தொடர்ச்சியாக காசு கட்டணும் அப்படின்ற மாதிரியும், அப்படி வேற வேற வடிவங்கள்ல வந்து இந்த விடயத்தை வந்து செய்து வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பாலியல் தொழில் என்பது வந்து ஆதி காலத்து பழங்காலத்து தொழில்னு சொல்லுவோம். அது கனகாலமாயே நடந்து கொண்டிருக்கிற ஒரு தொழில். அஹ் எப்ப ஒரு அடிப்படை அஹ், சமூகம் வந்து காட்டில இருந்து வெளியில வந்து அஹ், நாகரிகம் என்று நகர நகர்ப்புற கட்டமைப்பு உருவாக்கணும். அதாவது என்ன, ஆண்கள் வந்து அவையன்ற சுதந்திரமா இல்லாமல் ஒரு பொதி மாடு மாதிரி சுமக்கிற இடத்துக்கு கொண்டு வரைக்கும் தான் அந்த நகர்ப்புற கட்டமைப்புல ஆண்கள் கூட வேலை செய்யணும். அப்ப அதை சமாளிக்கணும்ன்றதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு பாலியல் முறை ஒன்று வந்து உருவாக்கப்பட்டிருந்தது. ஆரம்பத்துல இது இயற்கையிலே அப்படி இருந்ததுன்னு கேட்டா இல்லை என்று தான் சொல்லிக்கொள்ளணும். அப்ப எப்ப அந்த சொன்னது செயற்கையாக நகர்ப்புற கட்டமைப்பு வரைக்க அதுக்குள்ள அது தானாகவே தொத்தின ஒரு பின்விளைவு அது இப்ப அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கிறது. அஹ் உங்களுக்கு தெரியும், இலங்கையை பொறுத்த வரைக்கும் வந்து இலங்கை தான் இந்த மாதிரி விடயங்கள்ல முன்னிலையில வகிக்குதுன்னு சொல்லி பல கூகுள் சர்ச்சினுடைய பல அஹ், விஞ்ஞான கட்டுரைகளிலே வந்து வெளியாகிருக்கிறது. இலங்கை மக்கள் தான் அதிகமாக, அது உலகம் உலகம் மொத்த உலக நாடுகள்லேயே இந்த சின்ன குட்டி தீவு இலங்கை தான், இலங்கையில் இருக்கிற நபர்கள் தான் அதிகமாக இதில் வந்து தேடுகிறார்கள், இதை பற்றி அறிகிறார்கள் அப்படின்ற மாதிரி அஹ், கட்டுரைகள் வந்து பல வருடங்களுக்கு முன்னமே வெளியாகி இருந்தது. திடீரென திருந்திருப்பார்கள், இத்த- இத்தனை ரெண்டு வருஷத்தில் திரும்பி திருந்திருப்பார்கள் கேட்டால் திருந்திருக்க மாட்டார்கள், இன்னும் வளர்ந்திருப்பார்கள் என்று தான் சொல்லிக் கொள்ளணும். அப்ப இப்படியெல்லாம் இருக்க என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், அஹ் இவ்வளவு பேர் ஆர்வமா இருக்க தொ- இந்த இந்த தொழிலுக்குரிய மவுஸ் வந்து கட்டாயமே அதிகமாக தான் இலங்கையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்ப அதை பலர் வந்து பயன்படுத்தி கொள்ளிடும் அப்படின்றத வந்து உண்மை. அஹ் இலங்கை, அதாவது இந்தியாவோ இல்லை வேறு நாடுகளில் இருக்கிற விகிதங்களெல்லாம் தாண்டி இலங்கையில இந்த மாதிரி தொழில்களில் ஈடுபடுறவர்கள் வந்து அதிகம் அப்படின்னு சொல்லியும், அஹ் கணவன் மனைவி அப்படின்றவர்களை வந்து பார்ட் டைமா இந்த மாதிரி தொழில்கள் வந்து செய்கிறார்கள். அதாவது ஆபாச வலைத்தளங்கள்ல அஹ் தாங்கள் ரெண்டு பேருமே தனியா இருக்கிறத வந்து வீடியோ எடுத்து, அதை முகத்தை மறைச்சு கொண்டு வேற விதமாக வந்து வீடியோ எடுத்து அதுல போட்டு வந்து உழைத்துக் கொள்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. இது குறிப்பாகவே வந்து இப்ப யூடியூப்ல நாங்கள் எப்படி அஹ் இப்ப யாழ்ப்பாணத்துல ஒரு யூடியூபர் அஹ் சுண்ணா சந்தையை சுத்தி காட்டுறார், வேற வேற சுத்தி காட்டினா நீ அந்த வீடியோ பார்க்க என்ன நடக்கும்னு சொல்லிட்டு நான் வெளிநாட்டுல இருந்து வேற நாடுல இருந்து பார்க்க எவ்வளவு வியூ போகுன்ற பொறுத்து அஹ் அவைக்கு அவருக்கு ஒரு காசு வரும். அப்ப அது சாதாரணமா நீங்க விரும்பி தான் எல்லாரும் பார்ப்பீங்க. ஆனால் இது என்ன ஒரு போதை மாதிரியான ஒரு விஷயம். நிறைய பேர் அடிமை அடிமையாக திருப்பி திருப்பி எல்லாம் அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த ஆபாசம் சம்பந்தப்பட்டபடியாம். அப்ப இதுக்குள்ளேயும் இதே மாதிரி ஒரு விஷயம் வந்து அவங்க கொடுத்துக் கொள்றார்கள். இப்ப முந்தி மாதிரி எல்லாம் இல்லை, இப்ப நிறைய டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்து இப்படி வரைக்கும் என்ன சொன்னா இவர்கள் வந்து அந்த இணையதளங்கள்ல சேர்ந்து அஹ் தங்களோட வீடியோக்கள், அதாவது தாங்கள் வாழ்ற அந்த வீடியோக்களையே இந்த மாதிரி, அதாவது நீங்கள் சாதாரணமா சில பேரெல்லாம் உங்களுக்கு தெரியும் டிக்டாக்ல போடுவார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், அ தாங்கள் கிச்சன்ல வெட்டின்னு கொண்டிருக்கிறத ச வீடியோ எடுத்து போடுவார்கள். அ இப்ப உடுப்பு துவச்சு கொண்டிருக்கிறத வீடியோ எடுத்து போடுவார்கள். அப்படி அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி இவர்கள் இந்த விஷயம், அந்த அந்தரங்க விஷயத்தை மட்டும் வீடியோ எடுத்து போடுவாங்க. காரணம், எல்லாத்தையும் போட்டு அவங்க பெருசா பார்க்க போடலாம். ஆனா என்ன, இது ஒரு கொஞ்ச நேர விஷயமா இருந்தாலும் அதை போட்டால் அதுக்குரிய அந்த பணப்பெருமை, அது அதுன்ற சந்தையில அந்த பெருமதி வந்து பல பெரிய காசு அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதுதான் உலக வழக்கம். அப்ப அதை வச்சுக்கொண்டு அவர்கள் வந்து அதை காசு வைத்துக் கொள்கிறார்கள். அண்மையில எல்லாம் வந்து இந்திய ஊடகங்களே எக்கச்சக்கமான செய்திகள் வந்திருந்தது. அஹ் கேரளாவில் கார் வாங்கிய ஜோடி, அது வாங்கிய வீடு, வா- போட் வாங்கிய ஜோடி, உல்லாச கப்பல் வாங்கிய ஜோடி, உல்லாச விடுதி வாங்கிய ஜோடின்னு. அப்ப எல்லாம் யாருன்னு பார்த்தால் உண்மையிலே இந்த பிரபலமாக இதுல நடி, அதாவது முகத்தை காட்டியே நடிக்கிற நபர்கள் தான், அந்த ஜோடிகள் தான் வந்து இந்த மாதிரி இருந்தார்கள். இதே மாதிரி தான் இலங்கையிலும் வந்து பலர் இருப்பாங்க, ஒன்று ரெண்டு பேர் இல்ல, எக்கச்சக்கமாக இருப்பதாக இந்த இலங்கை அரசாங்கம் வந்து குற்றம் சுமத்தி இருக்கிறது. இது சம்பந்தமாக வந்து அவர்கள் விசாரணைகளையும் தொடங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அஹ் குறிப்பாக இதுகள் சாதாரணமாக நாடுகள், அதாவது மேற்கத்திய நாடுகள் வந்து இது எல்லாமே சட்ட ரீதியானவை, அதாவது சட்டவிரோதமானவை அல்ல என்றே சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் ஆசிய நாடுகளை பொறுத்த வரைக்குமே வந்து இதுல இருக்கிற அஹ், சட்ட சிக்கலுக்கு உட்படுறதுடைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவ்வளவும் ஓகே. இப்ப டக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே பயங்கர கோபம் வரும், இதெல்லாம் தொழிலா, இப்படியா அப்படியா அப்படின்ற மாதிரி. ஆனால் என்ன பொறுத்த வரைக்குமே நாங்க எப்படி சொல்றோம்னு சொன்னா, இதெல்லாம் உண்மையா பரவாயில்லைன்னு சொல்லணும். எதோடு ஒப்படைக்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதாங்க தான் வரும். ஆம், சாதாரணமாக இது விபச் நேரடி விபச்சாரம் இதெல்லாம் சரியா? நீங்க சாதாரணமா கேட்டுக்கொள்ற அந்த பாலியல் சம்பந்தப்பட்ட அந்த அந்தரங்க சம்பந்தம் எல்லாமே நேரடி விபச்சாரம். என்ன, அவர்கள் தங்களோட முழுசாக தங்களை காட்டுறார்கள். அதை வச்சுக்கொண்டு உங்களை வந்து, அதாவது மனித குறிப்பிட்ட அந்த சந்தையில வந்து ஆண்களை அஹ், திருப்திப்படுத்த டிஜிட்டலுக்குள்ளால திருப்திப்படுத்துகிறார்கள். அதுக்கூடாக ஆண்கள் கொடுக்குற பணத்தை வந்து அவர்கள் வந்து எடுத்துக்கொள்கிறார்கள். அதான் உண்மையான நடக்கிற ஒரு விஷயம். ஆனால் இதெல்லாம் இதெல்லாம் தாண்டி ஒரு விபச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு கௌரவமான விபச்சாரம் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அஹ், சாதாரணமாக நடக்கிற விஷயங்கள் தான். நீங்கள் கூட இல்லை, எல்லாருமே பார்க்குற நீங்கள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த ரீல்ஸில் வர்ற விடயங்கள் தான். ரீல்ஸாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், வேறு வேறு விடயங்களாக இருக்கட்டும் சரி, இதுகெல்லாம் பெண்கள் பல இடங்கள்ல இந்த விஷயங்களை செய்கிறார்கள். சாதாரண குடும்ப பெண்கள் தான். ஆனால் என்ன, அதை கௌரவமான முறையில செய்து கொள்கிறார்கள். கிட்டத்தட்ட கௌரவமான விஷயம். அங்கே முழுசா எதையுமே காட்ட போறதில்லை. ஆனால் என்ன, அந்தத்தான் நாசுக்காக காட்டிக்கொள்வார்கள். காட்டி என்ன செய்கிறார்கள், தங்களோட வியூவை வந்து இது, அதாவது என்ன சாதாரண இது வந்து முழுமையான ஒரு விபச்சாரம்ன்ற தாண்டி நீங்க பார்க்கலாம், இது முழுமையான ஒன்று இல்லை தானே, இது என்ன, இதுல என்ன அவுட்டு போட்டு காட்டுறாங்களா இல்லை. ஆனால் என்ன, அதே விஷயத்தை தான் அவங்க வந்து காட்டுறாங்க. அதை மறைச்சு அந்த பெண்ணுன்றதை வச்சு கொண்டு தான் அவர்கள் வந்து அதை செய்கிறார்கள். அப்ப என்ன பண்ணணும், சாதாரண சும்மா உங்களுக்கு விள விளங்கப்படுத்தணும்னு சொல்லி சொன்னால், ஒரு செய்தி ஒரு செய்தியை ஒரு ஒரு ஆண் சாதாரணமாக சொல்லிட்டு போனால் அது வெறும் செய்தி. ஆனால் அதே ஒரு பெண் அதே அந்த செய்தியை சொன்னால் அது வந்து சாதாரண செய்தி இல்லை. ஏன் இங்க என்ன வித்தியாசம்? அது ரெண்டுக்கும் நீங்க வியூ எடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அஹ் பயங்கர வித்தியாசமா இருக்கும். இங்கே வந்து ஒரு ஆண்ட வியூ வியூவே வந்திருக்காது. அப்படி செய்தி ஒரு அஞ்சு பேர் பார்த்திருந்தாலும், ஒரு ஆயிரம் பேர் பார்த்திருந்தாலும் ரெண்டு கொமெண்ட் தான் வந்திருக்கும். செய்தியை மட்டும் தான் பார்த்துட்டு, இல்லை செய்தி சம்மந்தப்பட்ட கொமெண்ட்டை மட்டும் தான் பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க.
அதே ஒரு பெண் அதே செய்தியை சொல்லியிருந்தார் யூடியூப் வீடியோவில். கீழே வர நீங்கள் கமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கே ஒரு வியூவே ஒரு இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் இல்லை ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இருக்கும். கமெண்ட்ஸே வந்து ஆயிரக்கணக்கில் இருக்கும். அவங்களோட குரல் அழகாக இருக்குது, உங்களை பார்க்க வடிவாக இருக்குது, இப்படித்தான் எல்லாம் இருக்கும். செய்தி சம்மந்தமாக ஒன்றுமே இருக்காது. சரியா? அப்போ இங்கே என்ன நடக்குது? ஏன் இது இங்கே இங்கே செய்தி அந்த பிள்ளை செய்தியை தான் வந்து சொல்லி போட்டு போக போகுது ஒரு பெண். ஆனால் அங்கே செய்தியை பார்க்குறாங்கடா இல்லை, என்ன பார்க்குறாங்களோ தான் பார்க்குறாங்க. அப்போ இது விபச்சாரமாட்டா இல்லை. எப்போ இது விபச்சாரமாக மாறும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இதுக்கு அதாவது செய்தியை அவங்க பார்க்கல, யாருமே செய்தியை பார்க்கல, ஆனால் எனக்கு நிறைய வியூ வருது. ஏன் வருது? நான் பெண்ணா இருக்கிறோட தான் வருதுன்னு நினைச்சு கொண்டு அவங்க தொடர்ச்சியாக அந்த வீடியோவை போட்டு கொண்டு கேட்க தான் விஷயம். என்ன நடக்குது? அது கௌரவமான ஒரு விபச்சாரமாக மாறுது. கிட்டத்தட்ட எங்க நடிகைகள் செய்கிற மாதிரி என்று கூட சொல்லலாம். அந்த நடிகைகள் செய்கிற திரைப்படங்கள் நடிக்கிற நடிகைகள் அநேகமானவர்கள் அந்த கௌரவமான விப- விபச்சாரம் செய்கிற மாதிரி அளந்தளந்து காட்டுவோம். உண்மையை சொன்னா முழுசா காட்டினா கிக் போயிடும். அது விபச்சாரம் இல்லைன்னு, அது பெரிய விபச்சாரம்னு சொல்லல. அது மாதிரி அது ரெண்டு பிடிக்காது. இப் இந்த மாதிரி செய்யறதா வந்து உண்மையிலேயே விபச்சாரம்னு சொல்லணும் என்ன பொறுத்த வரைக்குமே. அதை விட என்ன முக்கியமான விஷயம்னு சொன்னா, இதுதான் நிலைக்க போகுது. கனகாலத்துக்கு அவங்களுக்கு நின்று நிலைக்க போகுது. அதை வச்சுக்கொண்டு அவங்களுக்கு நிறைய உழைக்க போறாங்க. இவங்க உழைக்கிறத விட அவங்க கூட உழைக்க போறாங்க. விளங்குதா? ஏன்னு சொன்னா நீங்களே பாருங்க, பெரிய பெரிய விபச்சார அலைகள் எல்லாமே வந்து செய்திகள்ல வருது. அவங்க முப்பத்தஞ்சு வயசுல மனம் திருந்திட்டாங்க, முப்பத்தி மூணு வயசுல மனம் திருந்தி தொழில் நிற்பாட்டிட்டாங்கன்னு தான் வரும். ஆனா இந்த இதே இந்த கௌரவமா செய்கிறவங்க வந்து அறுபது வயசு வரைக்கும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அதை விட அதற்கு பிறகும் செய்வார்கள். ஏனென்றா இவன் திருந்த போற ஒன்று, மற்ற இவன் முழுசாக்கள் இறங்க போறது. முழுசான முழுசா ஒன்றே வந்து அந்த முழுசாக்கள் இறங்கி தொட்டு பாக்குறது தானே. இடையில நிக்கிறவங்க கடைசி வரைக்கும் இடையில நிக்க போறான். விளங்குது? ஆனா என்ன, அதை வச்சு வந்து காசை வந்து ஜென்ரேட் பண்ண போறான். இப்ப இது ஒன்று தாங்க இருக்கணும் இல்ல. ரீல்ஸ்ல வந்து ஆடுறதா இருக்கட்டும் சரி, அஹ் இந்த இன்ஸ்டா இதுகளில் வந்து அதை வாங்குங்கள் இதை வாங்க, முதல்ல ஆடுவினம், அப்புறம் ஏதோ கதைச்சுவினம், இப்படியே எக்கச்சக்கமாக நீங்கள் திறந்தாலே இதுதான் இருக்குது. ஒரு இதே ஒரு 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 ஆண் வந்து செஞ்சா யாராவது பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. இங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா, இங்க இது எல்லாத்தையும் பார்க்குற கலாரன்னு சொன்னா ஆண்கள் தான். சரி, அப்ப ஆண் இன்னொரு ஆண் செய்யாம பார்க்கவே இல்லை. இப்ப ஆண் செஞ்சாலும் பார்க்கறதுக்கு சில பேர் இருக்கிறாங்களா அப்படின்றதும் ஒரு கவலையான விஷயம்தான். ஆனால் அதை விடுவோம். அப்ப இங்க என்ன நடக்குன்னு சொன்னா, அதே ஒரு பெண் வந்து இப்படி உடம்பை காட்டி அவ குனிஞ்சு நிமிர்ந்து போட்டு, அவங்க பெண்களும் அதே மா- அதே மாதிரி தான் உடுப்புல போடுறார்கள். அதுக்கு எப்படியெல்லாம் கவரலாம், எவ்வளவுக்கு வியூ ஏத்தலாம், வியூ ஏத்துல தான் காசு, அதை வச்சு கொண்டு வந்து செய்கிறார்கள். சாதாரணமாக செய்ய சா ஒவ்வொரு நாளும் உடுப்பு போடுறதையே வீடியோ எடுத்து போடுறோம். அதாவது அந்த புதுசா ஒரு உடுப்பு போடுறோம், அந்த உடுப்பை போடுறதை காட்ட மாட்டேங்கிறோம். ஆனா என்ன, அந்த உணர்வை வந்து மக்களுக்கு அந்த பார்க்குறவை கொடுப்போம். அதுதான் நாங்க உடுப்பு மாத்துறோம் அப்படின்ற அந்த அதை வந்து போட்டுக்கோ பார்த்துட்டு அதே புது உடுப்பு, இதுதான் புது உடுப்பு அப்படின்னு சொல்லி அந்த ஐ- ஒரு அனிமேட் பண்ணி போட்டு டக்குன்னு அதை காட்ட ஒவ்வொரு நாளும் அது அப்புறம் அங்கே சாப்பிட போய்க்க, அங்கே போய்க்க, இங்கே போய்க்க எல்லாமே காட்டும். அப்புறம் கண்ணை அடிச்சு அஹ் வாய் அங்கே கோணி இஞ்ச கோணின்னு சொல்லி அந்த ஒவ்வொரு சிக்னலுமே வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னால், அஹ் இந்த கௌரவ விபச்சாரத்துக்குரிய ஒரு வகையிலே அல்ல இது ஒருத்தனை அடிமைப்படுத்தி அதுக்குள்ள வச்சு வியூவை காட்டணும். எல்லாது என்ன, இது நூறு வீதம் காசுக்கு சில பேர் செய்யறோன்னு சொல்லி சொல்லிடலாது. அஹ் மிச்ச காசு செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். அதை தவிர மிச்சம் எல்லாம் என்னத்துக்குன்னு சொன்னால் வியூ ஏத்துறதுக்காண்டியும் தங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வந்து சமூகத்துக்குள்ள இதுக்குள்ள இந்த மாதிரி கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும் தான் வந்து இது நடந்து கொண்டிருக்குது. இதையெல்லாம் தாண்டி நீங்க எல்லாமே சொல்லலாம். இது என்ன, இது நாங்கள் அதை செய்யக்கூடாதா, இது ஒரு சுதந்திரம் இல்லையான்னு கேட்டால் சுதந்திரம்ன்றது இது இல்லை. அதான் இங்க பெரிய பிரச்சனை. நிறைய பேர் இங்க நினைச்சு நினைச்சு கொண்டிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால், நாங்க எப்படி நினைச்சு எங்க இஷ்டத்துக்கு நினைச்சு கொண்டிருக்கிறதான சுதந்திரம், நாங்க நினைச்ச மாதிரி இருக்கிறோம் சுதந்திரம்னு சொல்லி உண்மையா சுதந்திரமே இல்லை. நீங்க யோசிச்சு பாருங்கள், நீங்க நிக்கிற மாதிரி ஒரு ஆறு நெச்சால் உங்களால் இருக்க இயலுமா? ஆறு, ஒரு ஆறு வந்து இந்த இந்த வழியெல்லாம் ஓடிக்கொண்டு போகுது. ஆறு சொல்லு, நான் இப்படி இருக்கணும், நான் சுதந்திரமா இருக்க போறேன், எ- எந்த பக்கமும் நான் ஓடுவேன்னு சொன்னா நீங்க இருப்பீங்களா? உங்களோட வீட்டுக்கு தண்ணி வந்துடும். நீங்க தண்ணி வந்தவொடனே நீங்க இருக்க மாட்டீங்க, செத்துருவீங்க. சரியா? அதே போல சூரியன் அப்படி நினைச்சதுன்னு சொல்லி சொன்னா உங்களால இருக்க இயலுமா? சூரியன் கொஞ்சம் விலகினாலே பூமி வந்து இல்லாம போயிருமான்னு சொல்றாங்க. அந்த மாதிரி கடல் நினைச்சதுன்னு சொன்னா என்ன? இப்ப இங்க இங்க ஒரு ஒழுங்கு இங்க ஒரு ஒழுங்கு ஒன்று இருக்கு என்ன? அப்ப அந்த ஒழுங்குல தான் வந்து ஆரண்டானே இருக்கலாம். அப்பதான் சரியா இருக்கு. அப்ப அதை தாண்டி நீங்க போக போறீங்க இல்ல உங்களோட இஷ்டத்துக்கு தான் போக போறீங்கன்னு நினைச்சீங்கன்னு நீங்கள் நினைச்சு கொண்டு இருந்தா என்ன நடக்குமாண்டா, உங்களுக்கு தான் அடி விழும். ஏன்னாண்டா இங்க ஏற்கனவே ஒரு ஒழுங்குல அவ்வளவு பெரிய சூரியன், அவ்வளவு பெரிய பூமி எல்லாமே ஒரு ஒழுங்குல சுத்தி கொண்டு இருக்கேங்க. நான் நான் எந்த இஷ்டத்துக்கு தான் சுத்துவேன்டா எப்படி இருக்கும்? அது வந்து உண்மையில நீங்கள் அதுக்கு பலியாயிடுவீங்க, அவ்வளவுதான். நீங்க அங்க போயிட்டு அஹ், நிம்மதியா வாழ போறது இல்லை. காரணம் என்ன, இந்த இயற்கை பிரபஞ்ச விதிகளை வந்து அந்த மாதிரி இல்லை, எல்லாமே ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட அஹ், வடிவத்துக்குள்ளான் இருக்குது. சரியா? இப்ப இங்க சொல்லப்பட்ட விஷயம் இதுதான். என்ன, நீங்கள் உங்கள்ட இதுக்குள்ள வந்து தண்டை இல்லாது. சரி, அதெல்லாம் விடுவோம். இந்த விபச்சாரம் ரெண்டு விதமா இருக்குது. ஆனாலும் உண்மையில அதைத்தான் எல்லாரும் விபச்சாரம்னு சொல்லுவாங்க. ஏன்னு சொல்லி தெரியுமா? அங்க போற கஸ்டமரோட இதுக்குரிய கஸ்டமர், அதாவது என்ன, இந்த ரீல்ஸுக்கு ஆடுறவ இதுல வச்சு கொண்டு இதன்றவ இந்த கௌரவமான முறையில நுணுக்கம், அதாவது என்ன, வெளியில இது கவ விரோ விபச்சாரம்னு தெரியக்கூடாது. தெரிஞ்சுன்னு சொன்னா அது இந்த கிக் போயிடும். அதான் இங்க பெரிய பிரச்சனை. அப்ப அதை வச்சுக்கொண்டு மிக நுணுக்கமான முறையெல்லாம் வந்து இந்த கட்டமைப்புகள் வந்து இயங்கி கொண்டிருக்குது. இவையும் இதைத்தான் செய்யணும், கௌரவமான முறையில நுணுக்கமான விபச்சாரத்தை தான் செய்யணும் அப்படின்றது உங்களோட கருத்து. ஆஹ் இதையும் தடை செய்யணுமான்னு கேட்டால் தடை செய்தால் நல்லந்தான். ஆனா என்ன, நீங்கள் நீங்களா அந்த திருந்தி அதை பார்க்குறவ திருந்திட்டாலே பிரச்சனை முடிஞ்சிடும். அதை அதை காட்டுறதுக்குரிய வழி, அதை கஸ்டமர் இல்லைன்னு சொல்லி சொன்னால் அவ அதை காட்ட போறது இல்லை, இல்லை வேற மாதிரி ஏதாவது தொழிலுக்கு தான் போக வேண்டி வரும். ஆஹ் இதுதான் உங்களோட தகவல். இது சம்பந்தமாக ஒரு உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நன்றி.